கோவையில் நடைபெற்ற வரி ஆலோசகர் சங்க கூட்டத்தில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நாட்டில் அதிகரித்து வரும் சிக்கலான மற்றும் மாறிவரும் வரி சட்டங்களுக்கு வரி ஆலோசகர் பங்கு என்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக வரி ஆலோசகர் என்பது ஒரு வரி நிபுணராகும். அவர் வாடிக்கையாளர்களுக்கு வரிகளை தாக்கல் செய்யவும், அவர்களின் வரிகளை மேம்படுத்தவும் மற்றும் அவர்களின் வரிகளை திட்டமிடவும் உதவுகிறது. இத்தகைய வரி ஆலோசகர் சங்கத்தின் பதினேழாம் ஆண்டு ஆலோசனைக் கூட்டம் கோவை வடகோவை குஜராத் சமாஜ் வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக சுதந்திர தின விழாவையொட்டி பள்ளியில் படிக்கும் உறுப்பினர்களின் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. வரி ஆலோசகர் சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக எழுத்துச் சித்தர் முகில் தினகரன், தமிழ் செம்மல் கலைமாமணி ராமலிங்கம் மற்றும் நிறுவனர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இதில் வரி ஆலோசகர் சங்கத்தின் செயலாளர் சபரிநாதன், துணைத் தலைவர் ரமேஷ், துணைச் செயலாளர் ராஜேஷ்குமார், பொருளாளர் முருகேஷ்குமார் மற்றும் சிவதாசன், பிரவீன்குமார், சுப்பிரமணியன், ராகவேந்திரன், மெய்யப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் தலைவர் சுரேஷ், நிர்வாகி செந்தில் உள்ளிட்ட உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர்.
டாக்ஸ் கன்சல்டன்ட் சொசைட்டியின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எங்களது சங்கம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இயங்கி வருகிறது. எங்களது சங்கம் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தலைவரை தேர்ந்தெடுத்துள்ளது. எங்களது பாலிசி ஒரு வருஷத்துக்கு ஒரு தலைவர், ஒரு செயலாளர் அந்த என்ற செயல்முறையில் தான் வருகிறது. பதினேழு வருடமும் சிறந்த தலைவர்களையும் சிறந்த உறுப்பினர்களையும் உருவாக்கியுள்ளது. எங்களது பணிகள் என்னவென்றால், அதாவது டாக்ஸ் கன்சல்டன்ட் சொசைட்டியில் வந்து நிறையா வந்து accountants, consultants plus advocates, auditors எல்லாருமே உருவாக்கப்பட்டுள்ளார்கள். இங்கே வந்து நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே இன்றைக்கு வரைக்கும் இந்த குஜராத் சமாஜில் தான் நாங்கள் மீட்டிங் போட்டுட்டு எவ்ரி முதல் சனிக்கிழமை எங்களது ஸ்டடி சர்க்கிள் மீட்டிங் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, திறம்பட நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அரசாங்கத்துக்கும் எங்களை மாதிரி ஒரு சங்கத்துக்கும் நிறையா வந்து முன்னுதாரணமாக இருந்து நிறையா வரி வசூல்கள் செய்து கொடுத்து எங்களது சங்கம் இந்த வருடம் தலைவர் திரு மோகன் அவர்களை தேர்ந்தெடுத்துள்ளது.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை டாக்ஸ் கன்சல்டன்ஸ் டாக்ஸ் சொசைட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இது பதினேழாவது வருடத்தினுடைய சுதந்திர தின விழா சிறப்பாகும். இதற்கு நமது கோவை மாவட்டத்திலிருந்து வசந்த வாசல் கவிமன்றத்தின் உயர்மட்ட குழு உறுப்பினர் திரு முகில் தினகரன் அவர்களையும் எழுத்துச் சித்தர் என்று அழைக்கக்கூடிய அவரை அழைத்திருக்கிறோம். அதுபோக திரு கலைமாமணி செம்மல் தமிழ் செம்மல் திரு மூப்பே ராமலிங்கம் அவர்கள் நகைச்சுவையாக உரையாற்ற வந்துள்ளார்கள். இது இந்த சங்கத்தினுடைய விசேஷம் என்னவென்றால், சிறப்பு என்னவென்றால், நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வரு மாதமும் முதலாம் சனிக்கிழமை எங்களுடைய உறுப்பினர்களுக்கு வரி பற்றிய ஆலோசனைகளையும் லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் போன்ற எல்லாவற்றையும் எடுத்துரைப்பதோடு அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணவும், அதுபோக அரசாங்கத்துக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே ஒரு நல்லுணர்வும் தவறில்லாமல் மாதாந்திர நமூனா நமுனாக்களை தாக்கல் செய்வதற்காகவும் எங்களுடைய டிசிஎஸ் மிகப்பெரிய முயற்சி எடுத்து உறுதுணையாக இருந்துள்ளது. இது அரசாங்கத்திற்கும் எங்களுடைய ஒரு உறுதுணை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். எங்களுடைய அசோசியேஷனுடைய சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒரு வருடம் மட்டுமே பதவி கொடுக்கப்படுவதால் அந்த ஒரு வருடத்தில் அவர் எவ்வளவு சிறப்பாக செயல்பட முடியுமோ அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இந்த சங்கத்தை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டு போக இருக்கிறார்கள். இதுவரை முன்னூறு நானூறு பேருக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு சங்கம், தமிழ்நாட்டிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட சங்கம். மேலும் பதினேழு வருடம் தொடர்ந்து ஒரு மாதம் கூட தவறில்லாமல் நடக்காமல் இருக்க இல்லை. உதாரணத்திற்கு ஒரு பேண்டமிக் பீரியடில் கூட ஜூம் மீட்டிங் மூலமாக நமது உறுப்பினர்களுக்கு நாங்கள் அந்தந்த நிகழ்வுகளை எடுத்துரைத்து அவர்களை அறிவுறுத்தினோம். அவர்கள் ஒரு அறிவு ஜீவிகளாக நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தோம். இந்த டிசிஎஸ் வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு சங்கமாக இருக்கும் என்பதில் எங்களுக்கு எந்தவித ஐயமும் இல்லை. இப்பொழுது எங்கள் சங்கத்தில் இருக்கும் பத்து பேர் பத்து பேருமே எங்களுடைய முழு நேரத்தையும் இந்த சங்கத்திற்கு பயன்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.